மக்களே, இந்த ரெண்டாவது ப்ரமோல இந்த சௌந்தர்யா அப்புறம் இந்த ராயனோட பேச்சுக்களை கேட்கக்குள்ள எனக்கு தலை வெடிக்குது ரெண்டு விதத்துல. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சாத்தான் வேதம் ஓதுது அப்படின்ற மாதிரி இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏமா உனக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இது ப்ரொமோ வந்து கட்டிங் அண்ட் எடிட்டிங் தான். பட் அதுக்குள்ள கூட இந்த அம்மா பண்றது தப்பா தான் இருக்கு. அப்புறம் முத்துக்குமரன் அவர்கள் அந்த ப்ரொமோல கொடுத்த செருப்படி தரமா இருந்துச்சு. அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தது Sachana அவர்களுடைய அழகான ஒரு இன்டர்வியூ, மக்களோட கருத்தை அப்படியே சொல்லியிருக்காங்க. மக்கள் இந்த Bigg Boss 8 Tamil பார்க்கறது ஒரே ஒரு நபருக்காக, முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு பொக்கிஷத்துக்காக. அப்ப Sachana அவர்களுடைய அந்த இன்டர்வியூக்களை பார்க்கக்குள்ள ஒரு அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. முத்து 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 முத்துன்னு முத்தா இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த எண்டிங்ல, இன்டர்வியூ எண்டிங்ல ஒரு முக்கியமான ஒரு விடயம் Sachana அவர்கள் சொல்லியிருக்காங்க. Sachana அவர்கள் அதற்கு காரணம் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் வேலைகளும் அருணோட பிஆர் வேலைகளும் தான். நான் எண்டிங்ல அதை பற்றி சொல்றேன். முடிஞ்சா இந்த வீடியோ Sachana அவர்களிடம் சமர்ப்பிங்க. சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் இந்த ரெண்டாவது ப்ரோமோ. அதுல வந்து நேத்து வந்து பாத்தீங்கன்னா ராணவ் அவர்கள் கீழே விழுந்து வலியால துடிக்கக்குள்ள இந்த ஜெஃப்ரி, இந்த சௌந்தர்யா, இவனுங்க எல்லாமே மனிதத்தன்மை என்றதே இல்லாம அந்த நபரை நக்கல் அடிச்சு கொண்டிருந்தாங்க. எல்லாரையும் விட எனக்கு தெரிஞ்சு தமிழ் Bigg Boss 8 சீசன்லயுமே மனிதருக்கு பதிலாக ஒரு மிருகத்தை அனுப்பியிருந்தா அது எப்படி இருந்திருக்கும்னா அவங்க சௌந்தர்யா பண்ண வேலைமா தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அவ்வளவு தூரம் மிருகத்தன்மை தான் இருந்துச்சு. மிருகத்துக்கே எவ்வளவு மிருகத்தன்மை இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஈவன் பிக் பாஸ் வந்து வைத்தியர்கள் பார்த்தார்கள், மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு வந்தாரு, சிகிச்சை அளிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரிவைண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமார் அவர்கள் எவ்வளவோ படிப்பிச்சாங்க அந்த லிவிங் ஏரியால வச்சு. அதுக்கப்புறம் பாத்ரூம் ஏரியாக்குள்ள போய் முத்துவை பத்தியே தப்பா பேசுவாங்க, பொய்யான விடயத்தை முத்து சொல்லாத சொன்னதா சொல்லுவாங்க. அப்ப இப்படி மனிதத்தன்மை இல்லாத நபர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் மயங்கி கிடக்குறான்னா போய் பார்க்கணுமா, கேம் நிப்பாட்டணுமா அப்படின்ற மாதிரி. பட் அது எடிட்டிங் மக்களே, அங்க ஷோல வேற வரும். பட் இது எடிட்டிங். ஆனா அந்த எடிட்டிங்ல கூட அவங்க பண்ண தப்புன்றதான் நான் சொல்றேன். சரிங்களா? இது ஒரு விடயம், இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, கேமை வந்து எப்ப நிப்பாட்டணும் எப்ப முடிக்கணும்ன்றது பிக் பாஸோட கையில இருக்கு. முத்துக்குமரன் அவர்களா இருக்கட்டும், இந்த பிக் பாஸ் ஷோ அது எந்த லாங்குவேஜா இருக்கட்டும், அதுல டைட்டில் வின் பண்ண நபர்கள் எதை பண்ணாட்டியும் பிக் பாஸோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. 99.99 டைட்டில் வின்னர்ஸ் அந்த ரூல்ஸை மதிச்சு, அவங்களோட ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே அந்த ரூல்ஸை மதிச்சா தான் இருக்கும். ஏன்னா கேரக்டர் கிளீனா இருந்தாலே ரூல்ஸை வந்து மதிக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ பிக் பாஸுக்கு ரூல்ஸ் முக்கியம், மக்களுக்கு கேரக்டர் முக்கியம். ஸோ இந்த ரெண்டுமே கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அவங்களோட first qualification green signal for the title. So Muthu அவர்கள் இந்த ஷோவுக்கு வந்ததிலிருந்து அவர் முழு மூச்சா கடைப்பிடிப்பது அந்த ரூல்ஸை கடைப்பிடிக்கிறது. அந்த ரூல்ஸ் படி வந்து பிக் பாஸ் போட்டியாளர்கள் பிக் பாஸ் ஒரு டாஸ்கை கொடுக்கக்குள்ள அதோட பசார் அடிச்சு அது முடிகிற வரைக்கும் இவங்களை வந்து அவருடைய அனுமதி இல்லாம கேமை நிப்பாட்டுங்கப்பா, கேமை முடிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. இதுதான் முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த பாயிண்ட், சரிங்களா? ஸோ இந்த ப்ரொமோல கூட அது நிறைய கட்டிங் எடிட்டிங் எல்லாம் இருக்கு, நம்மளை குழப்பறதுக்கு போட்டிருக்காங்க. ஆனா அந்த ப்ரொமோல கூட முத்து பக்கம் தான் நியாயம் இருக்கிற மாதிரி இருக்கு. நான் சொல்றேன், ப்ரொமோல கூட அவன் சுத்தி வளைச்சு காமிச்சா கூட முத்து தான் கரெக்டா இருக்காரு. சௌந்தர்யா பாக்கெட்டுள்ள சாத்தான் வேதம் ஓதுது அந்த கதை தான். நம்ம நீ எல்லாம் பேசலாமாம்மா? 10 ரெட் கார்டு கிட்ட வாங்கியிருக்கணும் உண்மையில உங்களுக்கு வெளியில அனுப்பணும்னா, அந்த அளவுக்கு தகுதி இல்லாத ஒரு போட்டியாளர். ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது ஏதோ வட்டி கிழிச்சிட்டாங்க மாதிரி முத்து அவர்கிட்ட அவங்க காமிச்ச அட்டிடியூட், அதுக்கு முத்து திரும்ப கொடுத்து விட்டார் பிடிச்சு. அப்ப கூட நான் எங்க அட்டிடியூட் காமிச்சேன்னு கேட்குறாங்க. இதுதான் சௌந்தர்யா, பொய்யின் உருவம், பித்தலாட்டம், சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Sachana அவர்கள் அவங்களுடைய அழகான இன்டர்வியூ அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு மக்களை. நான் 2 தடவை பார்த்துட்டேன். டைட்டில் வின்னர் யார் வின் பண்ணுவாங்க? நிச்சயமே முத்துக்குமரன். பிடித்த பிளேயர் யார்? முத்துக்குமரன். அங்கே டெடிகேட்டிவா யார் இருக்கிறது? முத்துக்குமரன். அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு தோணும் பிடிச்ச 3 பிளேயர்ஸ், அதாவது உங்களுக்கு ஒரு 3 பேரை பத்தி சொல்லணும்னா யாரை பத்தி சொல்வீங்கன்னா முத்து அவர்கள், மஞ்சரி அவர்கள், ராணப் அவர்கள். ஸோ இது இந்த சாய்ஸ் தான் மக்களோட சாய்ஸ். அதை Sachana அவர்கள் சொன்னது மக்களின் குரலாக Sachana பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்த ஒரு போட்டியாளர் சொன்ன மாதிரி இருந்துச்சு. சிறப்பு Sachana, சரிங்களா? சாச்சனாவுக்கு இருக்கிற இந்த மேச்சூரிட்டி, இந்த தெளிவு 1% கூட இந்த சௌந்தர்யாவுக்கு இல்லை. அந்த பிள்ளைக்கு இருக்கிற பக்குவத்துல 1% கூட இந்த சௌந்தர்யாவுக்கு இல்லை. ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Sachana அவர்கள் கடைசியில் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு நெகட்டிவிட்டி கொடுக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அது முதலாவது கூட்டம் யார் அப்படின்னா இந்த பிஆர் டீம், இந்த சௌந்தர்யாவோட, முக்கியமா சௌந்தர்யாவோட அப்புறம் அருணோட இந்த பிஆர் டீம் வந்து மார்க்கெட் ஆகாத இவங்களை, மக்களிடம் விற்பனை ஆகாத இந்த சௌந்தர்யாவை அருணை விற்பனை பண்ணுவதற்கு ஒவ்வொரு வீக்கெண்டுமே இந்த ட்விட்டர்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல அது இதுன்னு ஏதோ பெருசா காமிக்கிற மாதிரி காமிப்பானுங்க. இந்த சௌந்தர்யா ஒரு படி மேல போய் தமிழ் கிளிட்ஸ்லையும் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி இந்த ரெண்டாவது மூணாவது இடத்துல ஓட்டிங்ல வந்து கொண்டிருக்கோம். ஆனா இந்த ஒட்டுமொத்த போலி வேலையையும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் வீக்கெண்ட்ல வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சிருவாரு. இது பக்கா ஃப்ராடு அப்படின்றத காமிச்சிருவாரு. இந்த சௌந்தர்யாவுக்கு வருகின்ற கூட்டம், கைதட்ட வருகின்ற கூட்டம், வடக்குல இருந்து வந்த நண்பர்கள், வேலை செய்யற நண்பர்கள், அவங்க வேலை இல்லாம வீக்கெண்ட்ல இருக்கக்குள்ள அவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து, அந்த போத்தல் வாங்கி கொடுத்து, அப்புறம் வந்து காசு மணித்தியாலத்துக்கு 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு வாங்கி கொடுத்து அவங்கள வந்து வர வச்சு, இதுதான் சௌந்தர்யாவோட போட்டோ, சௌந்தர்யான்னு பேர் சொன்னா கை தட்டுங்க, கியா சௌந்தர்யா, கை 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 தட்டணும் அப்படின்னு சொல்லித்தான் வர வச்சது. இந்த பிஆர் வேலைகளை கூட மக்கள் செல்வன் ரெண்டாவது வீக்ல வெளிச்சம் போட்டு காமிச்சிருப்பாரு. என்ன கூட்டம் அதிகமா இருக்கு, ஓ ஃபேன்ஸா அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த பிஆர் டீம் வந்து 5 நாள் பண்ற வேலைகளை மக்கள் செல்வன் 6வது நாள் வந்து ஒன்றுமில்லாம பண்ணிடுவார். அப்ப அதனால இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா மக்கள் செல்வனை டேமேஜ் பண்ணணும். அப்ப அதுக்கு அவங்க எடுத்த ஆயுதம் தான் Sachana. ஒரு இல்லாத விடயத்தை சாச்சனாக்கு அவர் ஃபேவர் பண்றார், டாடி டாடி அப்படின்ற ரீதியில மனசாட்சியே இல்லாம அவங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நெகட்டிவிட்டியை ஏற்படுத்துறாங்க. அடுத்தது இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பண்ற தப்புக்கள் வெளியில வராத மாதிரி உங்களை வந்து நீங்க ஒரு சின்ன விடயம் பண்ணாலும் அதை பெரிய விடயமாக்கி ஒவ்வொரு நாள் எபிசோட் முடியக்குள்ளேயும் உங்களோட போட்டோ உங்களோட டைட்டிலை போட்டு Sachana இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு அப்படி ஒரு நெகட்டிவிட்டி கேவலமா வந்து பண்ணார்கள். இப்ப நீங்க போனதுக்கு அப்புறம் இந்த சௌந்தர்யாவோட பேர் வந்து இன்னும் பல மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் சாச்சனாவை சொல்லி மறைத்தவர்கள் Sachana போனதுக்கு அப்புறம் அந்த சௌந்தர்யாவை எப்படி காப்பாத்துறேன்னு அவங்களுக்கு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா Sachana போனதுக்கு அப்புறம் சௌந்தர்யாவுக்கு அடி மக்கள் மத்தியில பயங்கரமா இருக்கு. காரணம் இந்த பிஆர் டீமுக்கு இப்ப என்னத்தை வச்சு சேதுபதியை குறை சொல்றது, எப்படி இவங்களை காப்பாத்துறது அப்படின்னு தெரியாம இருக்கு. ஸோ உங்களுக்கு வருகிற நெகட்டிவிட்டிக்கு முழு காரணம் இந்த சௌந்தர்யாவோட அருணோட பிஆர் டீம் ரிவ்யூ பண்ண குப்பை கூட்டம். சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, Sachana அவர்கள் உங்க மீது அந்த நெகட்டிவிட்டியை கக்குறவங்க, கொமல்ல சொல்றவங்க பொறாம. 20 வயசு பொண்ணுக்கு ஒரு ஹீரோயின் இதுவா, படம் நடிச்சுட்டா பிக் பாஸ்க்குள்ள போயிட்டா அப்படின்னு சில பேருக்கு அந்த சிரிச்சு கொண்டிருக்கிறவங்களை பார்த்தா பிடிக்காது. தானும் உருப்பட மாட்டான், அடுத்தவனையும் உருப்பட விட மாட்டான். அப்ப இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. ரோட்ல போய்க்குள்ள குப்பைகள் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கிட்ட சக்தி இருந்தா அதை வந்து அப்படியே தள்ளி போட்டு போயிடுவோம், இல்லைன்னா கண்டும் காணாம போயிடுவோம். அது குப்பை குப்பையா இருக்கும். ரோட்ல போய்க்க நாய் குறைச்சா என்ன பண்ணுவோம்? நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம், அந்த நாய் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கும். இவ்வளத்துக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் 1975 வரைக்குள்ள 3 வருஷம் அவருக்கு அவ்வளோ நெகட்டிவிட்டி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவரை விட்டா இவர் டொப்புக்கு போயிடுவாருன்னு. அப்ப அவர் வளரக்கூடாதுன்னே நிறைய விடயங்கள் பண்ணார்கள். ஆனா வீசின கற்களை எல்லாம் அவர் படிக்கற்களா எடுத்து இப்போ 50 வருஷமா சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. ஸோ கதறுவாங்க கதறுவானுங்க, கண்டுக்காதீங்க. உங்க உச்சத்துக்கு போய் கொண்டுருங்க Sachana, சரிங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு துணையா நல்ல மக்கள் இருப்பாங்க. ஸோ இது வந்து Sachana அவர்களுக்கு நம்ம சைட்ல இருந்து மக்களின் குரலாக ஒரு வாழ்த்துக்கள் தான், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. Sachana அவர்களோட இன்டர்வியூ பாருங்க. நன்றி. Muthukumaran அவர்களுக்கு ஒஃபிஷியலி ஓட் போடுங்க ஹாட்ஸ்டார்ல. அது ஒஃபிஷியலி போட்டதுக்கு அப்புறம் தமிழ் கிளிப்ஸ்லையும் ஓட்டை போடுங்க. நன்றி.